சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே லெபனானில் இருந்து ஏவப்பட்ட சுமார் 35 ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் நேற்று மாலை வடக்கு இஸ்ரேலின் சபேட் நகரை தாக்கியதில் தீ விபத்து, மின்வெட்டு மற்றும் சொத்துக்கள் சேதமடைந்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் பெரும்பாலான ஏவுகணைகளை வெற்றிகரமாக இடைமறித்ததாக ராணுவம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் மற்றும் காயங்கள் எதுவும் ஏற்பட்டதாக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் லெபனான் ஆயுத குழுவான கிஸ்புல்லா ஒரு அறிக்கையில் தெற்கு லெபனானில் உள்ள நபாதி நகரம் மற்றும் கிழக்கு லெபனானில் உள்ள சோமோர் நகரத்தின் மீது இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக சபேடில் உள்ள இஸ்ரேலிய விமான தளத்தை கத்ஜுசா ராக்கெட் மூலம் தாக்கியதாக தெரிவித்துள்ளது. மேலும் சில ராக்கெட்டுகள் இஸ்ரேலிய அயன்டோம் ஏவுகணைகளால் இடைமறிக்கப்பட்டதாகவும் லெபனான் ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னதாக கிஸ்புல்லாவிற்கு எதிராக முழு அளவிலான தாக்குதலை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக இஸ்ரேல் எச்சரித்ததால் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. காசா பகுதியில் கமாஸ் போராளிகள் தெற்கு இஸ்ரேல் மீது நடத்திய திடீர் தாக்குதலுக்கு தனது ஆதரவை காட்ட கிஸ்புல்லா இஸ்ரேல் மீது நடத்திய ராக்கெட் தாக்குதலை தொடர்ந்து லெபனான் இஸ்ரேல் எல்லையில் அக்டோபர் 8, 2023 முதல் பதற்றம் அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் போரில் இலங்கையை சேர்ந்த 17 பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரில் இலங்கையை சேர்ந்த 17 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு இலங்கை அரசாங்கம் ரஷ்யாவிற்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த போரில் இருதரப்பிலும் பல்லாயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த இரு நாடுகளுக்கும் வெளிநாடுகளிலிருந்து தமது நாட்டு ராணுவத்திற்கு ஆட்களை சேர்த்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிக சம்பளம், பாதுகாப்பு உதவியாளர் வேலைவாய்ப்பு என பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ரஷ்யா தனது ராணுவத்தில் ஆட்களை இணைத்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அவ்வாறு சேர்க்கப்படும் நபர்களுக்கு வலு கட்டாயமாக போர் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களின் விருப்பத்திற்கு எதிராக போர் முனைக்கு அனுப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பெருநாட்டை உலுக்கிய நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. தென் அமெரிக்க நாடான பெருவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டு ரிக்டரில் இந்த நிலநடுக்கம் 7.2 பதிவாகியிருக்கின்றது. நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் மக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். நிலநடுக்கத்தின் போது பதிவான CCTV காட்சி அடங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. வீடியோவில் தெருவில் நிறுத்தி வைக்கப்பட்ட கார் பூமியோடு சேர்ந்து குலுங்கும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதேபோன்று வீட்டினுள் இருந்து மின் விளக்குகள் நிலநடுக்கத்தால் குலுங்கின. இது தொடர்பான வீடியோ வெளியாகியுள்ளது. காரவழியிலே ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக மலையிலிருந்த பாறைகள் சரிந்து பான் அமெரிக்க நெடுஞ்சாலையில் விழுந்தன. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எரிபொருள் எடுத்து சென்ற சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவின் இல்லினாய்ஸ் மாநிலத்தின் சிகாகோவிலிருந்து புரோபென் என்ற எரிபொருட்களுடன் சரக்கு புகையிரதம் ஒன்று நேற்று காலை புறப்பட்டது. அந்த புகையிரதம் சிகாகோவில் இருந்து தெற்கே 56 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேட்சன் கிராமத்திற்கு அருகே சென்றபோது புகையிரதத்தின் 10 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்கு உள்ளானது. இந்த விபத்தானது குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகே நடைபெற்றதால் மக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டது. ரயில்வே ஊழியர்கள் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பெட்டிகளில் ஏதேனும் கசிவுகள் ஏற்பட்டுள்ளதா என்று சோதனை செய்தனர். அப்போது சிறிய கசிவு இருந்தது தெரிய வந்தது. ஆனால் அது அபாயகரமான அளவீடுகளில் இல்லை என்பதால் மக்கள் வெளியேற்ற உத்தரவு விலக்கப்பட்டது. மேலும் அப்பகுதியிலிருந்து தடம் புரண்ட பெட்டிகளை அகற்றும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த விபத்தில் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் சரக்கு ரயில் தடம் புரண்டதற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விமான நிலையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் ஒருவர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. டெல்லி விமான நிலையத்தின் மேற்கூரை திடீரென இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்தில் 6 பேர் காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. டெல்லியில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக விமான நிலையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு தீயணைப்பு படையினர், காவல்துறையினர் மற்றும் விமான நிலைய அதிகாரிகள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்தினுடைய மேற்கூரையை சரி செய்யும் வரை விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இண்டிகோ விமான நிலையம் அறிவித்துள்ளது. இவ்விமான நிலையத்திற்கு குறைந்தளவான பயணிகளை வந்து செல்கின்றனர். இந்த விபத்து காரணமாக பல பயணிகளுடைய வாகனங்களுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.